என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். மனித பிறப்பு பிறந்தது எதற்காக? இந்த கேள்வியை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் கட்டாயம் கேட்கணும். அதுக்குன்னே சிறிய சில விளக்கங்கள், கருத்துகள் சொல்லப்படும். மனித பிறவி மற்றவர்களுக்கு பயன்படக்கூடியவர்களாக வாழ வேண்டும். அதுக்கோசம் நீ சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு நீ ரோடில் திருவோடு நிறுத்திக்கணும்னு அர்த்தம் இல்லை. சொல்லால், செயலால், எண்ணத்தால் பயன்படக்கூடிய அளவுக்கு உன்னுடைய புத்தி கூர்மையை, அறிவை, அறிவாற்றலை பயன்படுத்தி அவர்களுக்கு, மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக, பயனுள்ளவர்களாக நீ மாறி அவர்களை வாழ வைக்கணும். அதற்கே மனித பிறவியின் பிறப்பெடுத்ததற்கான அர்த்தம். அவன் தான் கஷ்டப்படுறான், அவன் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நீ போகாத. உனக்கு நாளைக்கு அந்த நாள் வராது. எப்போ நிச்சயம்? எப்படி நிச்சயம்? உன்னால் முடிஞ்சது. கர்ணன் பிரபு எல்லா தானம் பண்ணார், அன்னதானம் ஒன்றும் பண்ணலை. எல்லாம் முடிஞ்சு அவனுடைய பிறவி எழுதி பகவானை போய் சேர்த்து வைகுண்டத்தில் பசி எடுத்து, பசி வைகுண்டத்தில் பசி எடுக்கக்கூடாது. பசி எடுத்தால் நாரதர் கேட்டவுடனே நாரதர் சொன்னாரா, நீ எல்லோரும் அன்னதானம் பண்ணலப்பா, எல்லோரும் தானம் பண்ண, அன்னதானம் பண்ணல, தானது சிறந்த அன்னதானம், அதை பண்ணியிருந்தால் உனக்கு இந்த இது வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் நடக்கிறதுல கையை காமிச்ச. அதனால் அந்த கையை எடுத்து வாயில் வச்சுக்கோன்னாராம். வாயில் வச்சதுனால பசி இருந்து போச்சு. ஏன்னா அந்த கை காமிச்சு இல்லை, அங்கே சாப்பாடு போடுறாங்க, அங்கே போய் சாப்பிடுங்க கிடைக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரி நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளும் உனக்கு பயன்படுது கட்டாயம் பயன்படுத்திப்ப. மற்றவர்களுக்கு எப்படி? உறுப்பு மட்டும் இல்லை, செயல், சொல், எண்ணம், செயல்பாடுகள், அறிவு அனைத்தையும் தேவைக்கேற்றாற்போல் தேவைப்படுபவர்களுக்கு பயன்படுத்தி பயன்படுத்த வேண்டும். உனக்கு செலவுக்கு மேலே பணம் இருந்தாலும் அது திருடுக்கு சமானம்தான். அதுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஓண்டி ஆனோம் ஆண்டி ஆயிடணும் இல்லை. ஏன்னா நீ ஒன்றும் எடுத்துன்னு வரல, வீடோ காரோ பங்களாவோ பணமோ ஆடை ஆபரணமோ மணிகலங்களோ ஒன்றும் கொண்டு வரல. ஒரு அப் உடனே ஒரு ஒட்டு துணிலாம் பிறந்தோம். அதே போல் போகச்சே ஒட்டு துணி இல்லாமல் தான் போகிறோம். அங்கே போனால் கூட வெட்டியாக உருவிடலாம். எப்படி பிறந்தோமோ அப்படியே தான் போகிறோம். எல்லாருமே இங்கே எல்லாருமே நம்ம தான் நம்ம தான் நான் தான் நான் தான் சொல்லாதீங்க. எல்லாருமே ஒரு வேலையாட்கள் தான்.
ஆஃபீஸில் போனால் வேலை செஞ்சுட்டு வரா மாதிரி உலகம் ஆஃபீஸை வேலை செய்து நீ வந்திருக்க. அங்கே ரிட்டையர்மெண்ட் ஆன வீட்டுக்கு அனுப்பிச்சு, இங்கே ரிட்டையர்மெண்ட் ஆன மேலே போக வேண்டியதுதான். அதை மாதிரி ஏவலாளி தான் நீ, அது ஒரு கோமாளி நீ. அதுக்கு அனைத்திற்கும் அதிபதியே பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன். அதனால் வாழ்க்கையை புரிஞ்சுக்கோங்க. மனித பிறவியே மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக பயன்படக்கூடிய அளவில் நாம் வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதற்கு தான் ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவை சிந்தித்து செயலாற்றுங்கள் என்று பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன் சொல்லிக்கொண்டே இருப்பார். அதனால் பயன்படுத்துவோம், மற்றவர்களுக்காக நாம் வாழ்வோம். மற்றவர்கள் உயரும்போது உன்னிலை தானாகவே பிரபஞ்சம் உன்னை உயர்த்தி நிற்கும். அதை நான் கண்கூட கண்டு கொண்டிருக்கக்கூடிய உண்மை, இதுவே சத்தியம். புரிந்து செயலாற்றுவோம், புரிந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமான ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.